நீ நிறைய வெயிட் அடிக்கிறியா, அவ்வளோதான், ஆன்மா போயிடும். இதை தான் எடுத்ததும் சொல்கிறாங்க ப்ரோ.
ஓவர் ட்ரைனிங் பண்ணுறனால நமக்கு ஏற்படுற சைடு எஃபெக்ட்ஸ். ஸோ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜிம்முக்குள்ளே நுழையிறப்போ ரொம்ப குண்டாக இருப்பேன், ஹண்ட்ரட் கேஜியில் இருந்தேன். ஸோ அதை நேச்சுரலாக குறைக்க சொல்லி தான் என்னோட மாஸ்டர்ஸ் வந்து கைட் பண்ணாங்க. ரமேஷ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கே இருக்குது, ரெண்டு காம்படிஷன் பண்ணிட்டான். ரமேஷ் ஆர்மின்னு இன்னொரு அக்கௌண்ட் ஃபேன்ஸ் கிளப்னு இருக்குது. அதெல்லாம் வந்துட்டாலே பெரிய என்னமோ எக்ஸ்பீரியன்ஸ் பாடி பில்டர்னு நினச்சிக்கிறாங்க.
இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்டடியிலேயே சொல்லிட்டாங்க, அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க, இது போல் ஜிம் supplement லாம் எடுக்காதீங்கன்ட்டு.
கண்டிப்பாக அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அங்கே ரிசர்ச்சில்
வே ப்ரோட்டீன் இருக்குல்ல, அதை பற்றியே பேசுங்க.
சப்ளை பண்ணுறது, ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்தை நம்ம வந்து supplement கொடுக்குறது.
இல்லை, நான் கேட்குறது ஜிம்முக்கு போகிற எல்லாருமே மேண்டேட்டரியாக பயன்படுத்தணுமான்னு கேட்குறேன். வணக்கம் MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் fitness சார்ந்த சில விஷயங்களை பேச ஒரு கெஸ்ட்டு கிடச்சிருக்காருங்க. அட் the same time ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற மாடலாகவும் தலைவன் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. இவர் பேர் Karthick Kumar, ஆர்கேன் வேறு முடியுது. அதுக்கான வழக்கத்தையும் கேட்போம். இந்த டைமில் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு அவேர்னஸ் தேவைப்படுது. ஏன்னா பல பேரை நாங்களும் பார்க்குறோம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறப்ப தப்பாகவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, செய்யக்கூடாத விஷயத்த செய்யவும் சொல்கிறாங்க. நாங்களும் சில வருடங்களாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கோம். அப்படி இருக்கும்போது தான் இந்த மித்தை உடைக்கலாமே அப்படின்ட்டு இவரை கூப்பிட்டுருக்கோம். கார்த்திக் குமார் கிட்ட Karthick MaayaKumar சில கேள்விகளை கேட்குறேன், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன் ப்ரோ. கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் வரைக்கும் பாம்பு புத்துக்குள்ளே இருக்க மாதிரி தான் எங்கேயுமே வரல. இப்போ திடுதிப்புன்னு வெளியே வந்து ஃபுல்லாக எல்லா சேனலும் உங்கள் முகம்தான். எதுக்காக நீங்கள் இன்டர்வியூ கொடுக்கணும்னு விரும்புகிறீங்க இந்த டைமில்?
ஸோ அதுக்கு முன்னாடி நான் யார் அப்படின்றத நான் சொல்லிடுறேன் ப்ரோ. ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் அப்பா வந்து சாதாரண கண்டக்டர். அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ் ஆர்மி மேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கர்னல் லெவல் ஹையர் அஃபிஷியல்ஸ் கிடையாது, பேஸ் லெவலான ஒரு ஆர்மி ஆஃபீஸர் தான். ஸோ முடித்ததுக்கப்புறம் அப்பா வந்து ரஜினி ஃபேன் அப்படின்றனால கண்டக்டருக்கு வராரு. ஸோ எங்களோட ஃபேமிலி க்ரோத் எப்படி இருக்குன்னா, ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் மிடில் கிளாஸ்க்கு வந்தோம். ஒரு கட்டத்தில் என்ன பேசி என்ன எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பதினெட்டு வயசு வரைக்கும் ஒரு எக்ஸ்போஷர்ஸ் கிடையாது. குடும்பத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஒரு கோல்ஸ்னால் என்னன்னு தெரியாத ஒரு பையன், நார்மல் மிடில் கிளாஸ் பையன். ஒரு கட்டத்தில் சொந்தங்களை மட்டுமே நமக்கு எல்லாம் உறவு வரும், கடைசி வரைக்கும் சொந்தங்கள் தான் வரும்னு சொந்தங்களால் இணைந்து வாழ்ந்த ஒரு பையன். அந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் நவம்பர் எட்டாம் தேதி நான் இழந்த இழப்பு என் லைஃபையே புரட்டி போட்டுச்சு.
ஸோ அப்போ வந்து ஒரு நாள் நைட் என்னோடய ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்தையும் நான் தான் எடுத்துக்கணும்னு மெச்சூர்டாக திங்க் பண்ண வச்ச ஒரு பையன், மெச்சூர்டாக எடுத்த பையன், ஓகேங்களா? ஸோ அம்மாவை மட்டுமே பெருமைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஃபிட்னஸ்குள்ளே நுழைஞ்சு எந்த விஷயத்தை பண்ணாலும் ப்ரொடக்டிவிட்டியாக பண்ணணும்னு நினைக்கிற ஒரு பையனா. ஸோ fitness வந்துட்டோம். ஸோ ஃபிட்னஸில் என்னெல்லாம் பண்ணி அம்மாவை பெருமைப்படுத்தலாம்னு சொல்லி நிறைய காம்படிஷன்ஸ் பண்ணி அதுலேயும் வின் பண்ணுறேன். ஸோ காலேஜில் காலேஜ் லெவல் காம்படிஷன் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டேட்டுக்கு வரேன். ஸ்டேட் லெவல் காம்படிஷன் பண்ணி நேஷ்னல் போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் மாடலிங் கெரியருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மாடலிங் கெரியருக்கு போகிறேன். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பேஜன் ஷோஸ் அட்டன் பண்ணேன். பட் ஒரே பையன்றனால அம்மா என்கிட்ட ஆசைப்பட்டு கேள்வி ஒரு விஷயம் கேட்டாங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி குழந்தை ஒன்று பெற்று கொடுங்க. எங்கள் அம்மா லைஃப்பில் முதல் தடவை என்கிட்ட கேட்ட விஷயம் அதுதான். ஸோ அதுக்காக நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை, அதாவது பேஷனில் நான் ஆசைப்பட்ட விஷயத்தை விட்டுட்டு அம்மாக்காக மட்டும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டேன் இருபத்தி மூணு வயசுலேயே. ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா, நம்மளை நம்பி ஒரு பொண்ணு வராங்க. ஸோ அவங்களுக்கு காசு நம்ம கொடுத்து தானே ஆகணும். ஸோ அதுக்காக நான் படித்த படிப்பு டிகிரியை வச்சு வேலைக்கு போகிறேன். ஸோ வேலைக்கு போனால் நான் முதலே சொன்ன மாதிரி எந்த விஷயம் பண்ணாலும் ப்ரொடக்டிவிட்டியாக டேலண்டடாக பண்ணுறது என் ஸ்கில். ஸோ கம்பெனியில் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த கம்பெனியில் டாப் எம்ப்ளாயியாக வரேன். அதுவும் பைஜூஸ் மாதிரி ஒரு பெரிய எம்என்சி கம்பெனியில் தமிழ்நாட்டில் டாப் எம்ப்ளாயி நான் தான். ஸோ அடிப்படை தேவைன்றதுக்கு நமக்கு காசு வேணும். ஸோ அதுக்கு நான் படிச்சிருக்கேன். படிச்சுட்டு அந்த கம்பெனியில் நல்லா வேலை பார்த்தா எனக்கு நிறையா க சம்பளம் தருவாங்க. ஸோ அந்த சம்பளத்தை வச்சு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி குழந்தையும் பெற்றுக்கிட்டேன். ஸோ இருபத்தஞ்சி வயசில் ஒரு சாதா மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன் எப்படி பேஷனையும் ப்ரொஃபஷனையும் ஹேண்டில் பண்ணியிருக்கேன் எனக்கு அப்போ தெரியல. போக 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 தான் தெரியுது. இந்த மீடியா ஃப்ரெண்ட்ஸில் டச்சில் இருப்பேன்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில பல விஷயங்கள் என்னை வந்து சிந்திக்க வச்சுச்சு. நம்ம ஏன் நம்மளோட அவார்ட்ஸு, நம்ம பண்ண விஷயங்களெல்லாம் கபோர்ட்குள்ளேயும் ஷெல்ஃப்குள்ளேயும் வச்சுருக்கோம், கொண்டு வெளியே வரலாமே, வெளியே கொண்டு வரலாமே. இதை பார்த்து மிடில் கிளாஸ் பசங்களும் அப்பர் மிடில் கிளாஸ் பசங்களுக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும்ல. ஏன்னா மிடில் கிளாஸ் பசங்களுக்கும் அப்பர் மிடில் கிளாஸ் பசங்களுக்கும் எதை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ இருக்கிறவங்களுக்கு ஓகே ஃபைன், இல்லாதவங்களுக்கு
ஸோ இந்த அவேர்னஸை கொடுக்க தான் இந்த இன்டர்வியூ, இதுக்காக தான்.
அதான்
ஓகே ப்ரோ. ப்ரோ இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, அம்மாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, திருமணம் பண்ணணும், குழந்தை பெற்று கொடுக்கணும், இந்த விஷயம்லாம் எல்லா அம்மாவுக்கும் இருக்கிற ஆசை. இதை ஒரு மித்தே பல வருஷமாக என்ன இருக்குன்னா, நீ நிறைய வெயிட் அடிக்கிறியா, அவ்வளோதான், ஆன்மா போயிடும், இதை தான் எடுத்ததும் சொல்கிறாங்க ப்ரோ. இந்த மித்தை கொஞ்சம் உடைக்க முடியுமா?
அப்புறம் கண்டிப்பாக சொல்லலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ட்ரைனிங் பண்ணுறதுனால நமக்கு ஏற்படுற சைடு எஃபெக்ட்ஸ். ஸோ பாடி பில்டிங்னா இப்போ எல்லா ஜென்ரே இந்த ஜென்ரேஷன்ஸில் இருக்க எல்லா யங்ஸ்டர்ஸும் மெடிசன் அப்படின்ற ஒரு விஷயம், ஸ்டெராய்ட்ஸ் அப்படி எடுத்தால் தான் உடம்பு மாறும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இருக்கிற சில பல கோச்சஸுமே நேச்சுரல் பாடி பில்டிங் பண்ணுங்கன்னு ப்ரிஃபர் பண்ணுறதே இல்லை. போய் மூணு மாதத்துலேயே ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கோ, டைனமால்னு ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது, கிளென்னு ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது, அவனுக்கு எடுத்தோன்னே ஃபேட் பர்னர் கொடுத்து வெயிட் லாஸ், அந்த மாதிரிலாம் தப்பு.
ஸோ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜிம்முக்குள்ளே நுழையிறப்போ ரொம்ப குண்டாக இருப்பேன், ஹண்ட்ரட் கேஜியில் இருந்தேன். ஸோ அதை நேச்சுரலாக குறைக்க சொல்லி தான் என்னோடய மாஸ்டர்ஸ் வந்து கைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் காம்படிஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் காம்படிஷன் காலேஜ் லெவல் தான், இன்டர் காலேஜ் தான். ஸோ மேக்ஸிமமாக வந்து பார்த்திங்கன்னா என் கேட்டகரியில் அஞ்சு பேர், அந்த அஞ்சு பேருமே குண்டாக தான் இருந்தான். சும்மா காலேஜில் வந்து ப்ரைஸ் அடித்தா காலேஜ்குள்ளே தானே தெரியும், அதில் நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லி குண்டாக இருந்தேன்னா ஒரு லீன் மசிலுக்கு நேச்சுரலாக பில்ட் பண்ணேன் ஒன் இயர்.
மசில் லாஸ் ஆகாம.
மசில் மசில் இல்லை மசில் பில்ட் பண்ணேன், ஏன்னா நான் குண்டாக இருப்பேன்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் நேச்சுரல் பாடி பில்டிங் பண்ணி ஒன் இயரில் நல்லா கொஞ்சம் ரிப்டாகி ஒரு டூ பேக்ஸ் மட்டும் தெரிகிற மாதிரி, ஆப் மஸ் தெரிகிற மாதிரி நான் காம்படிஷன்ஸ் பண்ணி காலேஜில் மிஸ்டர் சாஸ்திரா வாங்கிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த லெவலை நெக்ஸ்ட் எப்படி கொண்டு போகலாம், பாடி பில்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு கண்டெஸ்ட் பண்ணுறது, இதை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா ஸ்டேட் பண்ணி ஆகணும். ஸோ மிஸ்டர் தமிழ்நாடுக்கு டார்கெட் வைக்கிறேன். அப்போ என்னோட கோச்கிட்ட நான் போய் சொல்கிறப்போ, இவ்வளோ வருஷம் பண்ணது நீ நேச்சுரலாக பண்ணுற, புரியுதா? இதுக்கப்புறம் நீ பாடி பில்டிங் வந்து உன்னோட கோலுன்னா நேஷ்னல் லெவலில் காம்படிட் பண்ணணும்னு ஆசைப்பட்ட, அப்போ நீ ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கணும். நீ ஸ்டெராய்ட்ஸ் எடுக்காமே உன்னை ஸ்டேஜில் விடுவாங்க, ஆனால் நீ ஜெயிக்க மாட்ட. உனக்கு ஜெயிக்கணுமா சும்மா போய் நிற்கணுமான்னு கேட்டார். நான் ஜெயிக்கணும், எங்கள் அம்மாவை பெருமைப்படுத்தணும், இதுதான் என்னோட கோலாக. அப்போ நீ ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கணும் என் மாஸ்டர் சொல்லிட்டார். நான் நினச்சிருந்தேன்னா பாக்கெட் மணி சேர்த்து வச்சுட்ட சேர்த்து வச்ச காசை ஸ்டெராய்டில் கொடுத்துருக்கலாம். ஆனால் ஒரே பையன், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பசங்க பாக்கெட் மணி சேர்த்து வச்சு வீட்டுக்கு தெரியாமல் இன்ஜெக்ஷன் போடுறாங்க. ஏன் ஜிம்லேயே நடக்குது
ஐயோ, ஒர்க் அவுட் பண்ணுறது மாதிரி ஜிம்மில் போட்டுப்பாங்க உடம்புல.
இன்ஜெக்ஷன்ஸ் போடுறோம். இல்லை, இது போடுறது வந்து ஓகே ஃபைன், நல்ல கோச் இருந்தாவே போடலாம், வீட்டுக்கு தெரியாமல் போடுறது தப்பு தானே.
ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல ப்ரோ. இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்டடியிலேயே சொல்லிட்டாங்க, அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க, இது போல் ஜிம் supplement லாம் எடுக்காதீங்கன்ட்டு. இதுக்கு முன்னாடி நிறைய ரிசர்ச் பேப்பர் வந்துருந்துச்சு, சாப்பிட்லாம் ப்ராப்ளம் இல்லைன்னு. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, இந்தியா முழுக்க அதுதான் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த தரப்பு பொய் சொல்ல வாய்ப்பே இல்லையே ப்ரோ. அப்படின்னு பார்த்தா supplement உடம்புக்கு ரிஸ்க் தானே.
கண்டிப்பாக அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அங்கே ரிசர்ச்சில் இந்தியாவில் கிடைக்கிற பெரும்பாலான வே ப்ரோட்டீன் டூப்ளிகேட்டாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. டூப்ளிகேட்னா அந்த அளவுக்கு அவங்க டப்பாவில் போட்டிருக்கிற அதே பர்சன்டேஜ் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்கிறதுல சில பிசிஏ ஆட் பண்ணி ஹைக் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எந்த மாதிரி செல்லர்கிட்ட வாங்குறீங்கன்ற விஷயம் இருக்குது. டூப்ளிகேட் supplements உம் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஒருத்தவங்கள்ட்ட எடுப்பேன். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லைக் என்ன சொல்லுவாங்க, மேனுஃபேக்சர்ஸ் டைப் பண்ணியிருப்பாங்க. அங்கே டேரெக்டாக வரும் ஃபேக்ட்ரி அவுட்லெட்லேருந்து. அவங்கக்கிட்ட வாங்கினா மேனேஜ் லைக் மேனுஃபேக்சர்ஸ்லேருந்து டேரெக்டாக எடுக்கணும், நமக்கு பியூராக வரும். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தாலே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பிராண்ட் இருக்குது, ஒரிஜினலும் இருக்கும் டூப்ளிகேட்டும் இருக்கும். நீ அந்த டூப்ளிகேட்டை வாங்கி யூஸ் பண்ணுறப்ப தான் உனக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வரும். லைக் எப்படின்னா ஹேர் ஃபால் ஆகுறது, டிசென்ட்ரி போகிறது, ஸ்டோன்ஸ் வைக்கிறது, புரியுதுங்களா?
இதெல்லாம் சின்ன சின்னதாக வருது ப்ரோ. ஒரேடியாக கிட்னியே ஃபெயிலியர் ஆகலாம் சொல்லுவாங்க. அது
அது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டோசேஜ், ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் எடுக்கிறது.
ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்கூப் அதிகபட்சம்.
ம் அது வந்து ஒரு நான் வந்து ப்ரிஃபர் ப்ரிஃபரபிளி எதை மெயின்டைன் பண்ணுவேன்னா, நான் வந்து மோஸ்ட்லி என்னோடய ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் ப்ரோட்டீன் இன்டேக்கில் Thirty to forty percent of இன்டேக்கை வந்து வே ப்ரோட்டீனில் யூஸ் பண்ணுவேன். சம்டைம்ஸ் நான் ஒர்க்கில் இருக்கிற டைமில். நார்மலான டேஸ் நான் வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நைன் டு ஃபைவ் ஜாப் இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த டைமில் சம்டைம்ஸ் நான் சாட்டர்டே சண்டே சைட் விசிட் போவேன். ஸோ அப்போ எனக்கு ஃபுட் என்னால் எடுக்க முடியாது. ஒரு மீல் டூ மீல் ஸ்கிப் ஆகும். அந்த டைமில் எக்ஸ்ட்ரா ஸ்கூப் த்ரீ ஸ்கூப் போகும். பட் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் உங்களோட ப்ரோட்டீன் இன் இன்டேக் வந்து ஃபுட்டில் தான் இருக்கணும். டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் இன்டேக் தான் உங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸாக இருக்கணும்.
ஓகே, ஆக்சுவலாக இதுவே திணிக்கப்படுதோ உன் லைஃப்பில் ஜிம்முக்கு போகிறோம் அப்படின்னா supplement மேண்டேட்டரி இங்கே திணிக்கப்படுதோ?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற இந்த சப்ளிமெண்ட்டுன்றது என்ன? சப்ளையிங் ஃபார் சம்
அதாவது supplement, அதாவது it means whey protein இருக்குல்ல, அதை பற்றியே பேசுங்க.
இப்போ வே ப்ரோட்டீன்னா சப்ளிமெண்ட்டுன்னு சொல்கிறோம். வேர்ட் சப்ளிமெண்ட்னா என்ன? சப்ளை பண்ணுறது. ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்தை நம்ம வந்து supplement கொடுக்கறது
இல்லை, நான் கேட்குறது ஜிம்முக்கு போகிற எல்லாருமே மேண்டேட்டரியாக பயன்படுத்தணுமான்னு கேட்குறேன்.
கிடையாது.
ஏன்னா எவனோ ஒருத்தர் ஒரு ப்ராடக்ட்டை சேல் பண்ணி கொடுக்குறான், அதை இங்கே ஒரு பத்து பேர் இன்ஃப்ளூயன்சர் சொல்லிட்டு பயங்கரமாக மார்க்கெட் பண்ணுறாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக மக்கள் அதை கன்சியூம் பண்ணால் மட்டும்தான் ஒர்க் அவுட் பண்ணி நல்லா உடம்பு ஏற்ற முடியுமா என்ன?
ஒரு எக்ஸாம்பிள், இப்போ என் உடம்புக்கு one eighty gram to two hundred grams of protein intake compulsory to maintain good muscles, muscle க்ரோத்துக்கு. So one eighty grams of ப்ரோட்டீனுக்கு நான் முப்பது முட்டை சாப்பிட்ணும். சாரி, யா முப்பது முட்டை. ஒரு அது முப்பது முட்டைன்றது ஃபுல் எக்கில் சிக்ஸ் கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன்னா yellow egg plus white egg சேர்த்தா தான் சிக்ஸ். நான் எல்லோ எக் முப்பது சாப்பிட்டேன்னா எனக்கு என்ன ஆகும்? கொலஸ்ட்ரால் அதிகமாகும். ஸோ அதனால என்ன பண்ணுவேன்னா நான் வந்து டென் எக்ஸுக்கு ஒரு எல்லோ சாப்பிடுவேன். ஸோ which means நான் முப்பது முட்டை சாப்பிட்டா மூணு எக் எல்லோ எக் சாப்பிடணும், கரெக்டாக? ஸோ ரிமைனிங் பர்சன்ட் ஆஃப் க ப்ரோட்டீனை வந்து நான் வந்து எப்படின்னா மஷ்ரூம்ஸில் எடுத்துக்கலாம், பன்னீரில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நான் சம்டைம்ஸ் எடுக்காமல் இருக்கிறதுக்கு தான் வே ப்ரோட்டீன் யூஸ் ஆகும்.
ஓகே, அதை இன்னும் தெளிவாக கேட்குறேன் ப்ரோ. ஏன்னா இதை ஒன்லி காசு இருக்கிற பசங்க மட்டும் பாடி பில்டிங் போகிறதில்ல, காசு இல்லாத ஏழை பசங்களும் போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஆசை இருக்கே உடம்பு நல்லா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. அவனுக்கு போயிட்டு இந்த supplement நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்து வாங்குறது காசு இருக்காது, டூப்ளிகேட் தான் அவன் கையில் மேக்ஸிமம் வந்து கிடைக்கும். நான் கேட்குறது நேச்சுரலான ஃபுட் சோர்ஸ் இருக்குல்ல, சிக்கனாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், ரெட்மீட் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், மற்றபடி எந்த ஒரு ஃபுட்டாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸில் அவ்வளோ இருக்குது, அதை மட்டும் சாப்பிட்டு நீங்கள் ஹெல்த்தியாக உடம்பேற்ற முடியாதான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக முடியும்.
முடியும். அப்போ பவுடரிங்க கம்பல்சரின்ற விஷயம் மித்து தான்.
கம்பல்சரின்றது கம்ப்ளீட்டாக மித்து தான்.
எஸ், அதுதான் கேட்குறேன்.
ஆமாம், ஏன்னா மித்து தான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா one eighty grams of protein எடுக்க வேண்டிய இடத்துல நீ ஃபுட் சோர்ஸ்லேயே ஒன் எயிட்டி கிராம் எடுக்க முடியும். உன்னால சாப்பிட்ற டைம் இருக்குது, நீ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீ வீட்டிலேயே தான் இருக்க, உனக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை, உனக்கு சமைக்கிறது மட்டும்தான் வேணும்னா நீ சாப்பிட்லாம்.
ஓகே
சம்டைம்ஸ் நீ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எயிட்டீன் ஹவர்ஸ் நான் ட்ராவலிங்லேயே இருக்கேன், எனக்கு சமைக்க சோர்ஸ் இல்லை அப்படின்றப்ப supplement, அதுதான் supplement.
ஓகே ஓகே அதை இன்னும் கொஞ்சம் நான் கிளியராக புரிய வச்சிடுறேன். இப்போ டேப்லெட் இருக்குல்ல, நம்ம உடம்புல எதனா ப்ராப்ளம் அப்படின்னா டேப்லெட் நம்ம மெடிக்கேஷன் கொடுத்தா நம்மளுக்கு க்யூர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அந்த டேப்லெட் போட பயப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ணது கிட்னி தான் உள்ளே போகிற எல்லாத்தையுமே. அது ஓவர் டோஸ் ஆகி எதனா பிரச்சனை நாளை பின்ன ப்ராப்ளம் ஆகிடுமோன்ட்டு மெடிசன்ஸே நம்ம அவாய்ட் பண்ணுவோம். அப்படி இருக்கிறப்ப supplements அது ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்கூப் அடிக்கிறோன்னா அதுவும் கிட்டத்தட்ட கிட்னி தான் ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ண போகுது. அப்போ மெடிக்கேஷனை விட பயங்கரமான எஃபெக்ட் இதுக்கு தானே இருக்குது. அப்போ ஒரே விட்டுலாமே.
ஸோ அதனால தான் சப்ளிமெண்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் தள்ளி வாங்கன்றாங்க. ரிஸ்க் எடுத்து பண்ணுறது தான் பாடி பில்டிங். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் என்னை வந்து நீங்கள் காம்படிஷன்ஸ் பண்ணுறப்போ நீ நேச்சுரலா அப்படின்னு கேட்டால் நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்லியிருப்பேன், நான் நேச்சுரல் கிடையாது.
டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நான் மெட்ஸ் ஃபிஃப்டீனில் மெட்ஸ் ஸ்டார்ட் பண்ணேன். எயிட்டீன் வரைக்கும் மெடிசனில் தான் இருந்தேன்.
ஓகே, அது உங்களுக்கான தனிப்பட்ட விஷயம். பட் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டோம்.
ஆமாம், ப்ளஸ் என்னை நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன்.
ம் எஸ்
ஏன்னா நான் செட் பண்ண கோல் வேறு, ஸ்டேட் லெவல், நேஷ்னல் லெவல். அங்கே நூறு பேருமே ஸ்டெராய்ட்ஸ் எடுத்திருப்பான். நான் காம்படிஷன் மட்டும் ஸ்டேஜில் ஏறி நின்னா போதும்னு நினச்சிருந்தா எனக்கு தேவையே இல்லை. நான் போய் வின் பண்ணி மெடலை கொண்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட கொடுக்கும். அப்போது நான் அந்த நூறு பேர் ஸ்டெராய்ட்ஸ் என்ஹான்ஸ்ட் பாடி பில்டர்ஸோட நான் காம்படிட் பண்ணி தானே ஆகணும். அப்போ நானும் என்ஹான்ஸ்டாக தானே ஆகணும். பட் அது வந்து பார்த்திங்கன்னா அகெயின்ஸ்ட் நேச்சர், ஹார்ம்ஃபுல் தான்.
எஸ் ஏன்னா பசங்க இப்போ நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் வீடியோ பார்த்துட்டு, ஓ ஜிம்முக்கு போகிறோம் அப்படின்னா காசு சேர்த்து வச்சு supplement வாங்கிடும் போல இருக்கு, எல்லா அண்ணாக்களும் சொல்கிறாங்க, அப்போ நம்ம உடம்புக்கு அதான் கரெக்டாக இருக்கும்னு அவனே ஒரு விதையை விதைச்சிக்கிறான் மனசுக்குள்ள.
உண்மையாக சொல்லவா, நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பாடி பில்டர்ஸ் இப்போ ரெண்டு கேட்டகரி எடுத்துக்கோங்க. ஒரு எங்கள் ஊரில் எங்கள் ஜிம்மில் ரெண்டு பேர் இருக்கான். ஒருத்தர் வந்து இப்போ சும்மா கோர்ஸில் ஒரு பத்தாயிரரூவா கட்டி ஒரு கோர்ஸ் கட் சர்டிஃபிகேஷன் முடித்து அந்த புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை படித்து படித்து ஒரு நல்ல கேமரா, நல்ல எடிட்டிங் டீம் வச்சு இன்ஸ்டாவில் போஸ்ட் போட்டு சில பல ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணால் ஃபாலோவர்ஸ் வியூஸ் வருது. மில் உங்களுக்கு இப்போ நடக்கிறது தெரியும்ல.
புரியுது புரியுது புரியுது, சொல்லுங்க.
ஸோ அந்த மாதிரி பண்ணி ஃபைவ் ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கோம்.
Five hundred K.
ஆ category, profile category எப்படி இருக்குன்னா fitness இன்ஃப்ளூயன்சர். இது ஒரு டைப் ஆஃப் ஒரு மாஸ்டர். மாஸ்டர் இல்லை, சரி மாஸ்டர்னு வச்சுக்கோங்க.
புரியுது புரியுது, சொல்லுங்க.
இன்னொரு டைப் மாஸ்டர்ஸ் எப்படின்னா இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ஃபீல்டில் இருந்து டென் தௌசண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் மேலே பண்ணி ஒரு நூறு பாடி பில்டர்ஸை வின் பண்ண வச்சு ட்ரெயின் பண்ணி வின் பண்ண வச்சவங்களும் இன்ஸ்டாவில் அக்கௌண்ட்டே இல்லை, பட்டன் ஃபோன் தான் வச்சுருக்காங்க.
ஓகே, நிதர்சனம் இதான், புரியுது.
இல்லை, இது இதுதான் ரியாலிட்டி. ஓகேங்களா? நான் சொல்லுவேன், ஏன்னா நான் fitness ட்ரெயின் இதை சொல்கிறனால எனக்கு பிராண்ட் ப்ரொமோஷன்ஸ் என்னை அன்ஃபாலோ பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது.
இல்லை, நீங்கள் மிஸ்டர் இந்தியா ஸ்டேஜ் ஏறினவர், டாப் ஃபைவ்ல வந்தவர், தாராளமாக நீங்கள் பேசலாம்.
ஓப்பனாக சொல்லணும்ல, ஏன்னா என்னை பார்த்து மிடில் கிளாஸ் பசங்க மாறணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இந்த ரெண்டு இதில் யாரை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க? இப்போ உங்களோட தம்பி ஜிம்முக்கு போகணும்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு கேட்டகரி ஆஃப் ட்ரெயினர்ஸ்ட்டு யார்?
அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு ஒருத்தர் இருக்கார்ல, அவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்,
இவர் தானே. இவர் போனோன்னு உங்களை supplement எடுன்னு சொல்ல மாட்டார்.
நல்ல மாஸ்டர்.
ஏன் மாஸ்டர் இந்த மாதிரி இந்த கேட்டகரி மாஸ்டர் தான் போனோன்னே என்ன supplement எடுன்னு சொன்னதே இல்லை. நானாக கேட்டிருக்கேன் சாக்லேட். ஏன்னா எனக்கு முன்னாடி சீனியர் பாடி பில்டர்ஸ் ஜிம்மில் இருப்பாங்க. அவங்க குடிக்கிறதெல்லாம் பார்த்து நான் ஒரு சிப் ஒரு சிப்பு ஓகே ஃபைன், எனக்கே டேஸ்ட்டுக்கு நான் வந்து ஆசைப்பட்டு நான் குடிச்சிருக்கேன். ஆனால் மாஸ்டர் இதை நான் ஒன்று வாங்கி வச்சுக்கவா, ஃபேட் பர்னர்னு சொல்கிறாங்களே வாங்கி வச்சுக்கவா அப்படின்னப்ப எங்கள் மாஸ்டர் எங்கள் அம்மாவுக்கு ஃபோனை போட்டுருன்னு சொல்லி மிரட்டுவார். அதுதான் ரியல் மாஸ்டர்ஸ். ஸோ என்னோட கோல் வந்து என்ஹான்ஸ்ட் பாடி பில்டிங் காம்படிஷன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ எடுக்க சொல்லுவார்.
ஓகே, ஆக்சுவலாக எதுக்கு இந்த கேள்வி இவ்வளோ தூரம் துருவி துருவி கேட்குறேன்னா, இப்போது கிரியேட்டினோ இல்லைனா இன்னொரு பக்கம் வே ப்ரோட்டீனோ, இது ரெண்டுத்தையும் அக்குமுலேட்டடாக ஒரே டைமில் எடுப்பாங்க. Pre work out, post work out நடுவில் பண்ணுறப்ப கிரியேட்டினை பூரா இது போல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடுது, யூரிக் ஆசிட் லெவலும் உடம்புக்குள்ளே இந்த கிரியேட்டின் லெவலும் இன்க்ரீஸ் ஆகிடுது. டாக்டர் பிளட் டெஸ்ட்டை ஃபுல்லாக முடிச்ச பிற்பாடு அதை பார்த்துட்டு ஷாக் ஆவாங்க, என்ன மாணவரியாக வந்து உடம்புல ஏறி இருக்குது, இது ரொம்ப அதிகமாக போனால் ப்ராப்ளம் பான்னு நிறைய பேருக்கு சொல்லியிருக்காங்க ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு. அப்படின்னால supplements கிரியேட்டின் தேவையே இல்லையே, உடம்பு நல்லா வச்சு தான் நம்ம supplement எடுக்கிறோம். ஆனால் அதுவே உடம்பை கெடுக்குதுன்னா அப்போ எதுக்கு?
Okay fine. இப்போ இந்த வேர்ட் கிரியேட்டின் அப்படின்றது சும்மா எல்லா இன்ஃப்ளு அதாவது ரீசெண்ட் இன்ஃப்ளூயன்சர்ஸில் பார்க்குறீங்க கரெக்டாக?
குட்டி பாட்டில் வச்சுட்டு ஃபுல்லாக ம் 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 கரெக்ட்.
அதுவும் எல்லா இன்ஃப்ளூயன்சரும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the இப்போ ஐம்பது இன்ஃப்ளூயன்சர் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா ஒரு கேங் ஆஃப் இன்ஃப்ளூயன்சர்ஸ் கேங்கே ஒரு பிராண்டை தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. கார்போ மோனோஹைட்ரேட் சம்திங், அந்த பேர் மறந்துருச்சு. என் பாடி எப்படி இருக்குது, நான் என்னோடய ஃபிசிக்லாம் பார்த்துருப்பீங்களா? ஒரு பதினோரு வா இது இது இப்போ பண்ணது ப லெவன்த் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன், பதினோரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த கடைசி ஒம்பது வருஷத்தில் பண்ணியிருக்கேன். ஓகேவா? நான் கிரியேட்டின் எடுத்திருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை,
கிரியேட்டின்ன்ற வேர்டே என் காதில் ஒரு ஒரு வருஷமாக தான் ஒழிச்சுக்கிட்டே இருக்குது.
ஏன்னா நரம்பு வெளியே எட்டி பார்க்கணுமா கிரியேட்டின் எடுங்க, ஃபுல்லாக மசில் போடணுமா கிரியேட்டின் எடுங்க, பவர் கிடைக்கணுமா ஒர்க் அவுட் பண்ணுறப்ப கிரியேட்டின் எடுங்கன்னு இது போல் டேக் லைனை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஃபார் the first time அதை வேணான்றீங்க. ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்
நான் யூஸ் பண்ணிலாம் நான் பண்ணதே இல்லை சீரியஸாக. நீங்கள் கூட கேட்கலாம், இப்போ நீ வந்து இப்போ வந்து பாடி பில்டிங், இப்போ உன் உடம்பு கிரியேட்டின் எடுக்கல, நீ ஸ்டெராய்டு எடுத்தனால வந்துருச்சு. நேச்சுரல் பாடி பில்டிங் ஃபோட்டோ நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்பயும் நான் வந்து கிரியேட்டின்லாம் எடுத்ததே இல்லை.
தேவையில்லாத ஆணி தான் அதெல்லாம்,
ஆமாம், ஏன் நீங்கள் பிசிஏன்னு ஒன்று சொல்கிறீங்களே, ஜிம் போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டு போங்க, ப்ரீ ஒர்க் அவுட் கேட்குறீங்களே.
அவ்வளோதான்.
கஷ்டப்படுற ஒரு கிராமத்தில் இருக்க கஷ்டப்படுற பையன் இந்த அவன் கையிலையும் இன்ஸ்டாகிராம் இருக்குது, அவன் கையிலேயும் ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்க fitness இன்ஃப்ளூயன்சர் அக்கௌண்ட் அங்கேயும் போகும், அவன் ஃபீட்லேயும் போகும்ல கிராமத்தில் உட்காந்துட்டு. அப்போ அவன் வந்து இந்த பிசிஏ குடிங்க,
ஏன்னா ஆசைக்கு பணம் காசு குடும்ப சூழல்லாம் தெரியாது ப்ரோ. பார்க்குற பையன் ஆசைப்பட்டுருவான், ஐயோ இப்படி பணம் வாங்கணும் போல இருக்கே, காசு சேர்த்து வைக்கலாம் அப்படின்ட்டு.
அதுதான் ராங், அது வேணாண்டா தம்பி, உங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
Super bro. Bro அப்புறம் ஜெனட்டிக்ஸை பற்றி ஒரு விஷயம். இப்போது ஃபாரினர்ஸ்லாம் இருக்காங்களே, நல்லா கடாக்குட்டி மாரி இருப்பாங்க பார்க்குறதுக்கு, ஒரு ஒரு ஸ்டேஜில் அப்படி பான் நிற்பாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் மிஸ்டர் இந்தியா காம்படிஷன் நடந்தால் கூட அந்த சைடில் இருக்க ஒலிம்பியா காம்படிஷன்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு கடைசி இடத்த ஒருத்தர் பிடிப்பார் பாருங்க, அவர் இந்தியாவில் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துடுவார். அப்படி இருக்க அவரோட உடம்பு பார்க்குறது கம்பேரிட்டிவ்லி நான் சொல்கிறேன். ஜெனட்டிக் எப்போவுமே ஃபாரினர்ஸ் தான் ஹெவியாக இருக்குமா என்ன நம்மளை காட்டிலும்? ஏன்னா அவங்க அதிகமாக நான்வெஜ் சார்ந்தே ஒரு ஒரு தலைமுறை இருந்ததுனாலேயே ஜெனட்டிக் நம்மளை காட்டிலும் அவங்க சூப்பராக இருக்கா?
இல்லை, நீங்கள் ஜெனட்டிக் வந்து மேபி ரேசஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஜெனட்டிக் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ராங் இவங்க ஸ்ட்ராங்னு சொல்ல முடியாது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பியா பண்ணுறவரும் வந்து நேச்சுரலாக பண்ணியிருக்க மாட்டார், அந்த ஜெனட்டிக் இருக்கோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்களும் ஒலிம்பியா பண்ணுறீங்க, நானும் ஒலிம்பியா பண்ணுறேன் அப்படின்னா நம்ம ரெண்டு பேருமே இந்தியன் ரேசஸ் இல்லை, நீங்கள் இந்தியன் ரேசஸ்லேருந்து வரீங்க, நான் வந்து யூரோப்னு வச்சுக்கோங்க, ரஷ்யன் பாடி பில்டர்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியும் ரஷ்யன் பாடி பில்டர்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு. ஸோ ஜெனட்டிக்கு பேஸ் பண்ணி தான் மெடிசன் போடுறோம். பட் ஆனால் நீங்கள் இந்தியாவிலேருந்து ஒலிம்பியா வரப்போ நீங்கள் ஓவர் டோசேஜ் பண்ணிட்டு என் சைஸ்க்கு வந்துடுவீங்க.
ஓகே.
இப்போது நான் வந்து
ஆனால் சிமெட்ரிக்கலாக கொஞ்சம் மாட்டுவோம்ல,
அது ஓவர், அது டிபெண்ட்ஸ் ஆன் ஜெனட்டிக். இப்போது என்னோடய ஆப்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ராப்பராக இருக்கும், இந்த பைசெப் சைஸோட இந்த பைசெப்ஸ் கம்மியாக இருக்கும், அது ஜெனட்டிக். இப்போ என்னோட ஃப்ரெண்டும் என்னை பார்த்துட்டு பாடி பில்டிங் பண்ணான், அவனுக்கு ஆப்ஸ் என்ன மாதிரியே வரும், ட்ரெயின் பண்ணும், ட்ரெயின் பண்ணி ஓரளவுக்கு கொண்டு வரலாம். ஆனால் ஸ்ட்ரக்சர் என்ன மாதிரியே கொண்டு வர முடியாது, Genetic.
that's call genetic.
I'm genetically blessed for this biceps and abs. Is genetically blessed for this is thighs.
okay, இது எதுக்காகனா பசங்க இப்போ அர்னால்ட் ஷ்வார்ஸ்நெகரியோ இல்லை ரோனி கோல்மனியோ பார்த்துட்டு நானும் ஒர்க் அவுட் பண்ண இது போல் வந்துரும்னு நினச்சிடுறாங்க.
இந்த இந்த கொஷின்ஸ் கரெக்டு. நம்ம இப்போ நான் வந்து என் ஜிம்மில் இருக்கிற ஒரு அண்ணனை பார்த்து இன்ஸ்பைரிங் ஆகி அவரை மாதிரி பாடி பில்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆசைப்பட்டேன். அதோட என்னை வந்து பாடி பில்டிங் பண்ணி மெடல் வாங்க வைக்கணுன்றது என்னை மோட்டிவேட் பண்ணது அம்மா. பட் அதில் இருக்கிற ஃபீல்டில் அட்மையர் ஆன விஷயம் யாரை பார்த்து அட்மையர் ஆனா என் ஜிம்மில் அரின்னு ஒரு அண்ணனை பார்த்து. ஏன்னா எஸ் ஹியூஜ் ஃப்ரேம், புரியுதா? எஸ் ஹியூஜ் லெக்.
கிட்டத்தட்ட ரோனி கோல்மன் மாதிரியே.
ரொம்ப அப்படிலாம் பண்ண முடியாது. அந்த டைமில் திருச்சியில் பெஸ்ட் பாடி பில்டர்ஸ் ஹரின்னு சொன்னால் அந்த டைமில் தெரியும். இப்போ அவர் கத்தாரில் அவர் வேலையை பார்த்துட்டு ஜாலியாக இருக்கார், ஓகேவா? ஸோ நான் வந்து அவர் மாதிரி ஆசைப்பட்டேன், அதுக்காக பேக் ட்ரெயின் பண்ணேன். ஸோ இந்த பாடி பில்டிங் ஐக்கான் நீங்கள் அர்னால்டே எடுத்துக்கோங்களேன், அவரை மாதிரி வரணுன்றது நெக்ஸ்ட்டு. நம்ம அவங்கக்கிட்ட இருந்து என்ன கற்றுக்கணுன்னா அவங்க காட்டின டிசிப்ளின், அவங்க காட்டின டெடிகேஷன், அவங்க காட்டின ரெஸ்பெக்ட். சீனியர் பாடி பில்டர்ஸ் இங்கே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஜிம்முக்கு போகிறோம், ரெண்டு காம்படிஷன் பண்ணி ஒரு ஜிம்மை போட்டால் நம்ம மாஸ்டர்ஸ் போல், நம்ம ப்ரோ போல் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. மெயின் ஜிம்மில் நம்ம என்ன கற்றுப்போம் தெரியுமா? டிசிப்ளின். இன்னொன்று, நம்மளை விட பவர்லேயும் சரி ஸ்டாமினாலையும் சரி கம்மியாக இருக்கிற வந்து நம்மளை டீஸ் பண்ணாலும் வம்பிழுத்தாலும் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி அவனை அடிக்காமல் அவனை காம்ப்ரமைஸ் பண்ணி தோலை தட்டி கொண்டு வரணும். அது வே ஆஃப்
புரியுது புரியுது. கிட்டத்தட்ட ஜாக்கி சானோட மெத்தட் மாதிரி தான் எல்லாமே.
நமக்கு பவர் இருக்குது, நம்ம அவன் அடித்தா சுருண்டு கீழே வந்துடுவோம். அதுக்காக நம்ம அடிக்கக்கூடாது ஜிம்மில். இன்னும் இந்த விஷயமும் நான் கற்றுக்கிட்ட விஷயம். ஸோ தேர்ட் திங் என்னென்னா ரெஸ்பெக்ட். இப்போது என் மாஸ்டர் ஆல் இந்தியாலாம் பண்ணதில்லை, சவுத் இந்தியா வரைக்கும் தான் பண்ணியிருக்காரு. நான் மிஸ்டர் இந்தியா அவர் கோச்சில் தான் போயிருக்கேன்.
ஆனால் அப்புறம் அவர் காலத்தில் அவர் பண்ணதுக்கும் நம்ம காலத்தில் பண்ணதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்குது.
டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப் இதே இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்
திருச்சியில் அந்த டைமில் அதிகம் காம்படிஷன்ஸ், அதுவும் சின்ன ஏஜில் நேஷ்னல் லெவலில் போய் வின் பண்ணிட்டு வந்தது நான் தான். இதை பார்த்துட்டு யாரும் உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க. அந்த டைமில் யாரும் கிடையாது முதல்ல, புரியுதா? நான் ஓப்பனாக சொல்கிறேன்னா இதெல்லாம் வந்து ரெக்கார்ட். ஸோ நான் சொல் தமிழ்நாடுன்னு சொல்லாமல் திருச்சியில் இப்போ பண்ண எல்லாமே பெரிய காம்படிஷன்ஸ், ஓகேவா?
திருச்சியில் எஸ்.
அது இந்த ஏஜில். இப்போ இருக்கிற பாடி அப்போனா பதினேழு காம்படிஷன்ஸ் பண்ணியிருக்கேன்னா அப்பையும் நான் என் மாஸ்டர்ஸ்க்கு ரெஸ்பெக்டாக தான் இருப்பேன். நான் வந்து டைட்டில்ஸ் அதிகம் வின் பண்ணியிருக்கேன், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில் நான் கம்மி தான். என்னை ரெடி பண்ணதே என் குருஜி தான். ஆனால் இப்போ இருக்கிற பாடி பில்டர்ஸ் எப்படின்னா ரெண்டு காம்படிஷன்ஸ் பண்ணி இன்ஸ்டாகிராமில் ஃபைவ் ஹண்ட்ரட் கே வச்சுட்டு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரமேஷ்னு வச்சுக்கோங்க, ரமேஷ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கே இருக்குது, ரெண்டு காம்படிஷன் பண்ணிட்டான், பிரான்ஸ் மெடலே வச்சுட்டான், ஃபைவ் ஹண்ட்ரட் கே இருக்குது, ரமேஷ் ஆர்மின்னு இன்னொரு அக்கௌண்ட் ஃபேன்ஸ் கிளப்னு இருக்குது. அதெல்லாம் வந்துட்டாலே பெரிய என்னமோ எக்ஸ்பீரியன்ஸ் பாடி பில்டர்னு நினச்சிக்கிறாங்க.
ஆக்சுவலாக இன்ஃப்ளூயன்ஸ்ன்ற வார்த்தைக்கான அர்த்தமே பார்க்குறவங்கள எங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். மக்களை அறியாமையில் இருந்த மக்களாக இருந்தாலும் சரி, படித்த மக்களாக இருந்தாலும் சரி, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அந்த லெவலில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்புன்ற ஒன்று இருக்குது ப்ரோ. சொசைட்டியை மிஸ் மிஸ்கைட் பண்ணக்கூடாது, கரெக்டாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு. ஆனால் அது இப்போ தவறுதோ அப்படிதான் நடக்குது.
எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தோணுது. எல்லாரும் கிடையாது, சில பேர் இருக்காங்க.
ம்
ஏன்னா நானே வந்து சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் வீடியோ பார்த்து என் டயட் ஆல்டர் பண்ணியிருக்கேன்.
Oh, that's great.
சில விஷயம்லாம் மாற்றிருக்கேன். நான்லாம் சின்ன வயசுலேருந்து சீஸ் சாப்பிட்டு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
Work out ஆயிருக்குது, பரவாயில்லையே.
மசில் பம்பிங்க்கெலாம் யூஸ் ஆகிருக்கு.
ஆனால் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சதுனால ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதே தப்பான இன்ஃப்ளூயன்சரை பார்த்துருந்தீங்கன்னா
எனக்கு எதாவது அஃபெக்ட் ஆகிருக்கும்.
அதில் தான் இப்போ நிறைய பேர் சிக்கியிருக்காங்க. ஆ ப்ரோ, இன்னொரு விஷயம், இப்போ ஒர்க் அவுட்டுன்றது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் பெஞ்ச் ப்ரெஸ் போடுறீங்களோ இல்லைனா வேறு எந்த ஒர்க் அவுட் போடுறீங்களோ, அர்னால்ட் ஸ்வார்ஸ்நெகர் பண்ணுற அதே ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா கையை கொஞ்சம் வைடாக பிடிப்பார், ரான் கோல்மன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக பிடிப்பார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பிடிக்கிறது, இந்த ஹோல்டிங் தான் மேட்ரு. பட் அதுவே மாறி மாறி இருக்கும். ரிவர்ஸ் கிரிப்பில் பல பேருமே போயிடுறாங்க. நம்ம ஊர் மாஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாஸ்டரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக யூனிவர்ஸில் ஒரு மெத்தடே கிடையாது ப்ரோ, இந்த கிளாஸ் இப்படி தான் போடணுன்ட்டு.
நீங்கள் மசிலுக்கு வந்து எந்த மாதிரி ஒர்க் அவுட் கொடுக்குறீங்களோ க்ரோத் அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் நைன்ட்டி டேஸ் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு நான் வந்து கண்டெஸ்ட் இருக்குது. ஸோ பர் வீக் நான் டூ டைம்ஸ் செஸ்ட்டு வந்து ட்ரெயின் பண்ணுறேன். அப்போ பர் மந்த் எத்தனை வாட்டி ட்ரெயின் பண்ணியிருப்பேன்? Four into two eight eight times நான் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ஸோ த்ரீ மந்த்ஸ்னால் டுவெண்ட்டி ஃபோர். ஸோ இந்த கண்டெஸ்ட்டில் இருபத்தி நாலு வாட்டி செஸ்ட்டை நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். இருபத்தி நாலு வாட்டி நீங்கள் ஒரே ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மசிலுக்கு வந்து கன்ஃபியூஷன்ஸ் ஆகி க்ரோத் அந்த அளவுக்கு இருக்காது. Different different types. இப்போ பைசப்ஸ் கேர்ள்ஸே இருக்குது, ராட்லேயும் பண்ணலாம், ஆல்டர்னேட் டம்பிள்ஸ்லேயும் பண்ணலாம், கேபிள்லேயும் பண்ணலாம். புல்லப்ஸ்லேயே நம்ம புஷ்அப்ஸ் வேரியன்ட் இருக்குது தெரியுமா? வேரியேஷன்ஸ் புஷ் அந்த ராடில் நம்ம புல்லப்ஸ் பார் இருக்குல்ல, அதில் நம்ம க்ளோஸ் கிரிப் பண்ணி நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி different different types work out கொடுத்தா எனக்கும் ஒர்க் அவுட் ஆச்சு, என்னை ட்ரெயின் பண்ண மாஸ்டர்ஸ்க்கு ஒர்க் அவுட் ஆச்சு.
ஓகே, ஏன்னா நிறைய ஜிம்மில் கோச்சே பசங்களை திட்டுவாங்க, நான் இங்கே சொல்லிக் கொடுக்க குத்துக்கள் மாதிரி இருக்கேன், நீ என்ன போய்ட்டு வீடியோவாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுற, அப்போ நான் எதுக்கு இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு. கோச்சோட இந்த கோபமும் நியாயமானது தானே இந்த விஷயத்தில்?
இது நியாயம்தான். நியாயம்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? கோச்சுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் தெரிஞ்சிருக்கும். எந்த விஷயத்தை யார்கிட்ட இருந்து கற்றுக்குறோன்றது இருக்குது. இப்போது நான் சொ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது நான் ஒரு விஷயம் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸை பார்த்து ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிட்டு, அவர் வந்து ரீசெண்டாக வந்தவர் தான், ரீசெண்டாக fitness குள்ளே வந்தவர் தான். அதுக்காக இவர் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு என்னோட மைண்ட் இருந்துச்சுன்னா எனக்கு அந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சிருக்காது. ஸோ யார் என்ன வேணாலும் சொன்னாலும் அது அக்ஸ்டப் அது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றது விஷயம். அது என் மாஸ்டர்ஸ் எனக்கு சொல்லித் தரல. இந்த புதுசாக இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்த அந்த பையன் வந்து போட்ட கண்டென்ட்டில் நான் கற்றுக்கிட்டேன்.
அதாவது பத்து இன்ஃப்ளூயன்சரில் ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் கிரெடிபிளாக இருக்காங்க.
ஆ மிச்சம் இருக்கிறனால மொத்த அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் மொத்த க்ரௌடுக்குமே அசிங்கமாக தான்.
ஆனால் இப்போ ஒரு சண்டை வந்துட்டு இருக்கோ இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்குள்ளேயே, நீ சொல்கிறது சரி நான் சொல்கிறது சரின்னு சொல்லிட்டு. ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்ததுனால கேட்குறேன்.
நானும் பார்த்தேன், ஒரு சேனல்லே கேட்டாங்க. அதுக்கு நான் மெச்சூர்டாக என்ன ஆன்சர் பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்து பக்கா ஸ்போர்ட்ஸ்மேன். நீ பாடி பில்டிங்க்கு முன்னாடி ஸ்கூலில் என்னடா பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, shot put player, state level volleyball player, captain தான், காலேஜ் ஸ்கூல் டீமோட கேப்டன் தான். ஸோ ஸ்போர்ட்ஸில் இருந்திருக்கேன். அப்பா ஆர்மின்றனால கொஞ்சம் ஸ்போர்ட்ஸில் சின்ன வயசுலேருந்து பேஸ்கெட் பால் கோச்சிங் போயிருக்கேன். ஸோ ஸ்போர்ட்ஸ்மேன்னா நான் பார்த்தேன் அப்படின்னா இது ஹெல்த்தி கிடையாது. ஏன்னா ஆமாம், நீங்கள் ஐ படம் பார்த்துருக்கீங்களா?
அப்படி அந்த கண்ணோட்டத்தில் இல்லைன்னா ஓகே
ஐ படத்தில் வந்து கம விக்ரம் சாருக்கும் நம்ம அந்த அவர் காமராஜர் சாருக்கும் சண்டை நடக்கும்.
காமராஜர். ம்
அப்போ டேரெக்டாக போய் பேசிப்பாங்க, என்ன இப்படி சொன்னியாமே நீ. இப்போ எப்படி தெரியுமா சண்டை நடக்குது? இன்ஸ்டாகிராம் வீடியோவில் நடக்குது. நீ சண்டை அப்படி கூட போட்டுக்கோ, பப்ளிக்காக போட்டினா நீ ஒரு இன்ஃப்ளூயன்சர், உன்னை பார்த்து அடுத்த வர யங்ஸ்டர்ஸும் அதே தான் பண்ணுவாங்க. இன்னொன்று என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, வளர்ந்துருப்பாங்களே இந்த ஃபீல்டில், எக்ஸ்பீரியன்ஸ் பாடி பில்டர், இருபத்தஞ்சி வருஷமாக டூ மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இப்போ நம்ம புதுசாக வரோம். இப்போ ஸ்ட்ராட்டஜியே எப்படின்னா, அந்த வளர்ந்த இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்களா, அவங்கள போய் போக் பண்ணுறது. அவர் உண்மையாக சொன்னாரா பொய் சொல்ல, அவர் நாலேஜுக்கு சொல்கிறாரு, நம்ம அவர் சொல்கிறது தப்புன்னு வீடியோ போடுவோம்.
அதாவது ஒன்று நீ ஏன் உழைச்சி ஃபேமஸ் ஆகணும், இல்லை ஏற்கனவே உழைச்சி ஃபேமஸ் ஆகணும்னு தொடணும்.
இல்லைன்னா அவனை நோண்டு. அப்படி தான் இருக்குது. அது தப்பு இல்லை. அதை தான் நான் வந்து ஹெல்த்தி இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா பத்து வருஷம் கழித்து என் பையன் fitness வரணும்னு நினச்சேன்னா அவன் ஜென்ரேஷன்ஸ்க்கு இன்ஸ்டாகிராம்லாம் எப்படி இருக்கும்? அப்போது இந்த மாதிரி விஷயம் நடந்துகிட்டே இருந்ததுன்னா அவனும் அதே தான் பண்ணுவான். ஸோ நான் அப்பா இந்த மாதிரி தாட் ப்ராசஸ் மைண்டில் நான் இந்த அளவுக்கு மெச்சூர்டாக இருக்கனால என் பையனை கண்டிச்சிருவேன். எல்லோரும் என்ன மாதிரி பண்ண முடியுமா?
முடியாது.
நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறனால இது அன்ஹெல்த்தின்னு நான் சொல்கிறேன்.
ஆக்சுவலாக இந்த ஃபீல்டு இந்த ஃபீல்டுன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறீங்களே, இது வரைக்கும் இந்த ஃபீல்டு கவலைக்குரிய வகையில் தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நல்ல பாடி ஏற்றுற ஒருத்தருக்கு என்ன அதிகபட்ச ஒரு வேலை வாய்ப்பு ஈஸியாக கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, பவுன்சராக வருவியா, டிஷர்ட் போட்டு கை கட்டி நிற்பியா, ஏன்னா பொருளை கேட்டால் வேணும்னு கொடுப்பியா, இவ்வளோ தான். எனக்கு தெரிஞ்சு இருக்கிற ஸ்போர்ட்லேயே வெளியில் தெரிகிற ஸ்போர்ட்னா பாடி பில்டிங் மட்டும்தான். வேறு எந்த ஸ்போர்ட்டுமே நம்மளால் பார்த்ததும் கண்டுபிடிக்க முடியாது, பாடி பில்டிங் மட்டும் தான் தெரியும். அப்பேற்பட்ட பாடி பில்டிங்க்கு பெருசாக ரெக்கக்னிஷன் கிடைக்கலையோ, வேலை வாய்ப்புகளை சேர்த்து தான் சொல்கிறேன்.
ஏன் பாட் நான் தான் நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ நிறைய காம்படிஷன் போயிருப்பாங்க, டைட்டில் அடிச்சிருப்பாங்க, வேலை வாய்ப்பு கிடைக்காது. நீ போயிட்டு ஒரு நேஷனல் பண்ணிட்டு வா அப்படின்னுவாங்க. முடிச்சுட்டு வந்தால் இல்லைப்பா நீ இன்டர்நேஷ்னல்னா ஒரு மேடை ஏறிடு, இதுக்கப்புறம் வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு லட்சம் பேர் ட்ரை பண்ணுவான், அதில் ரெண்டு பேர் மட்டும் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும், அவனுக்கு மட்டும் தான் வேலை கிடைக்கும். மற்ற எல்லாருமே ஜிம்மில் ட்ரைனராகவோ பவுன்சராகவோ இப்படி தான் போகணும். இந்த ஆவணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குல்ல, இதுக்கு எப்படி தான் முற்றுப்புள்ளி வைக்கிறது?
நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஜென்ரேஷனில் பாடி பில்டிங் பண்ணவங்களுக்கு அந்த ஃபீல்டில் இருக்கிற கெரியர் க்ரோத் ஒன்று பவுன்சர் ஆகலாம், இல்லை ஜிம் போட்டு பொழைச்சிக்கலாம்.
ஓகே ஓகே
பட் இப்போது we are living in a digital world. Instagram வந்து வேர்ல்டு வைடில் ரீச் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூலில் நம்ம இருக்கோம் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில். இது வந்து இது மூலியமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் என் பையன் fitness வரானா சர்டிஃபிகேட் பண்ண சொல்லுவேன். ஸோ பாடி பில்டிங் பண்ணி ஒரு டைட்டிலையும் வின் பண்ணி வச்சுட்டா it will helps to help for your portfolio.
okay, அது என்ன கொஞ்சம் தெளிவாக கேட்குறேன் ப்ரோ. இப்போ நீங்கள் சொன்ன பேஸ்கெட் பாலோ இல்லைனா கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ இதுக்கெல்லாம் இந்தியா லெவலில் டீம் இருக்குது ப்ரோ. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அதில் ஒரு நேஷ்னல் மெடல் பண்ணிட்டீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் இன்டர்வியூவில் பேசுது, கோட்டால உங்களுக்கு சீட்டு கிடைக்குது. இதே பாடி பில்டிங் நீங்கள் இந்தியா லெவலில் போனாலும் கூட அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டுது. இப்போ விளையாட்டுத்துறை இருக்குல்ல தமிழ்நாட்டில், அதையே நான் பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். இது வரைக்கும் இந்தியா லெவலில் சாதிச்சு எத்தனை தமிழக பாடி பில்டர்ஸ்க்கு வேலை கிடைச்சிருக்கு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா ரொம்ப சொற்பமாக மட்டும்தான் ப்ரோ இருக்கும். அதான் கேட்குறேன் ஏன்ட்டு.
இதுக்கு சூப்பர் வேலிடான ஆன்சர் இருக்குது. ஒலிம்பிக்கில் ஸ்டெராய்ட்ஸ் போட்டால் அலௌடா?
நோ.
அது ஸ்போர்ட்ஸ்.
ஓகே
இதில் ஸ்டெராய்ட்ஸ்னு ஒரு ஃபேக்டர் இருக்குது, புரியுதா?
ஓகே.
இப்போ கிடைக்கிற ரெகக்னேஷன் பெருசுன்னு நான் சொல்கிறேன்.
ஓ, நீங்களே சொல்கிறீங்க அதை?
ஏன்னா நான் சொல்கிறேன், ஏன்னு சொல்கிறேன், ஏன் கேட்குறேன், இப்போது என் உடம்புக்கு தௌசண்ட் எம்ஜி ஆஃப் டெஸ்டோஸ்டிரான் போட்டால் இப்படி பாடி மாறும்.
ம்.
உங்கள் உடம்புக்கு அதே போடுறப்ப மாறாது.
ஏன்னா உங்கள் ஜெனட்டிக் வேறு, என் ஜெனட்டிக் வேறு. ஸோ இங்கே வந்து மெடிசன் தான் ஒரு ஆளை மாற்றுது, ஜெனட்டிக் தான் அவனை ஃபார்ம் ஆக்குது.
நீங்களே ஓப்பனாக சொல்கிறீங்களா ப்ரோ இதை?
இதுதான் சார் உண்மை, இதுதான் உண்மை.
ஏ ஏன்னா இந்த உண்மையை நிறைய பேர் ஏற்றுக்காம நான் கஷ்டப்பட்டேன், எனக்கு சான்ஸ் கிடைக்கலன்றாங்க.
ம் அது அவங்க பண்ண தப்பு. நீ த கரெக்டான ஃபீல்டை நீ சூஸ் பண்ணியிருக்கணும்.
இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணதே தப்புன்றீங்களா? இப்போ பாடி பில்டிங்கை
சூஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறோம்ல, அது வேறு.
எதிர்பார்க்கறது
நான் என்னை பொறுத்த வரைக்கும் body building is an art, not sport. ஏன்னா இப்போது இப்போ சூப்பரான பாடி பில்டர் எனக்கு ரீசெண்ட் டைம்ஸில் வந்த ரெண்டு பாடி பில்டர்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ராஜா அஜித் பிரதர், அவரை நான் நேரில் பார்த்ததில்ல. டெல்டா திலீப் பிரதர், அவரை நான் நேரில் பார்த்ததில்ல. இப்போ ராஜா அஜித் பிரதருக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு ஃபார்ம் மெயின்டைன் பண்ணியிருப்பார். டெல்டா திலீப் பிரதர் வந்து பார்த்திங்கன்னா டெல்ட் சூப்பராக ஒரு ஃபார்ம் மெயின்டைன் பண்ணியிருப்பார். இட் இது அவங்க வந்து நேச்சுரலான்னு கேட்டால் அவங்களே நிறைய விஷயத்தில் சொல்லியிருப்பாங்க நேச்சுரல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே,
ஆக்சுவலாக நேச்சுரல் இல்லாமல் இந்த அளவுக்கு கொண்டு வரவே முடியாது. இப்போ
உங்களுக்கே தெரியுது. அப்போ இந்த இன்டர்வியூவில் நான் சொல்கிறது ஈஸி தான். ஏன்னா அவங்க பண்ணுறாங்க தான், ஓகே ஃபைன், அவங்களுக்கு தெரியும், எல்லா காஷன்ஸோட தான் பண்ணுறாங்க. இதுலேருந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, ஒவ்வொரு உடம்புக்கு தேவையான மெடிசன்ஸ்க்கு ப்ளஸ் அதுலேருந்து ட்ரைனிங்கில் இருந்தால் உடம்பு மாறுது, அதில் தான் நீங்கள் போய் காம்படிஷன்ஸ் பண்ணி சர்டிஃபிகேட் பண்ணுறீங்க. அதனால தான் இந்த ஜென்ரேஷன்ஸில் இருக்க fitness பர்சன்ஸ்க்கு கெரியர் க்ரோத்துக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இப்போது நான் இப்போ வந்து fitness கோச் ஆகணும்னா என்கிட்ட டைட்டில் இருக்குது, போர்ட்ஃபோலியோக்கு நல்ல ஒரு விஷயமா. நெக்ஸ்ட் நான் சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் ஒரு ரெண்டு வருஷம் படித்தேன்னா நிறையா ஸ்பெஷலைஸ்டான சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ண முடியும். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு ஆப் க்ரியேட் பண்ணலாம். அந்த ஆப் மூலியமாக ரெக்கார்டட் ப்ரோக்ராம் விற்கலாம். Thirty days pro program, sixty days ப்ரோக்ராம்னு நான் ரெக்கார்டட் ப்ரோக்ராம் விற்க முடியும். இன்னொன்று அந்த அதே ஆப் மூலியமாக ஆன்லைன் கிளைண்ட்ஸை வந்து நான் ஆன்போர்ட் பண்ணலாம் with the help of Facebook, Instagram and Twitters by posting my content. புரியுதா? நான் ஒரு விஷயம் போ நல்ல விஷயம் சொல்லுவேன், அந்த விஷயம் வேர்ல்டு வைடுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இன்ஸ்டாகிராம் யூஸ் ஆகுது. ஸோ அப்போது கலிஃபோர்னியாவில் இருக்கிறவங்க, யூரோப்பில் இருக்கிறவங்க, ஆஸ்திரேலியா இருக்கிறவங்க எல்லாருமே என் மூலியமாக கனெக்ட் ஆகலாம், கம்யூனிட்டி பில்ட் பண்ண முடியும். இன்னொன்று supplement ஷாப்ஸ் ஓப்பன் பண்ணலாம். இன்னொன்று கவர்மெண்ட்டில் ஒரு கோட்டாவே இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? ஸோ கவர்மெண்ட் ஜாப்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரயில்வேஸில் வேலை இருக்குது, இன்கம் டேக்ஸ், நம்ம கார்த்திக் ஈஸ்வர் எடுத்துக்கோங்க, இன்கம் டேக்ஸில் போயிருக்காரு. புரியுதா? கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுறதுனால தான்.
நிகழ்ச்சியில் கலந்துக்க மிக்க நன்றி கார்த்திக்.
நன்றி ப்ரோ, thank you.